தனுஷின் உதவி இல்லாமல் கொடி படத்தில் தன்னால சிறப்பாக நடித்திருக்க முடியாது என த்ரிஷா தெரிவித்துள்ளார். துரை செந்தில்குமார் இயக்கத்தில் Dhanush trisha முதன் முதலாக ஜோடி சேர்ந்து நடித்துள்ள படம் கொடி. கொடி படம் தீபாவளி ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகிறது. படத்தில் த்ரிஷா கிராமத்து பெண்ணாக நடித்துள்ளார். படம் மற்றும் Dhanush குறித்து த்ரிஷா பிரபல இணையதளத்திற்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது, கொடி படத்தில் தனது கதாபாத்திரம் கொஞ்சம் வில்லத்தனமாக இருக்கும். நான் இதுவரை நடிக்காத கதாபாத்திரம் அது. அதனால் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க உற்சாகமாக இருந்தது. தனுஷும் நானும் சினிமா துறையில் பல ஆண்டுகளாக உள்ளோம். விருது விழாக்கள், பொது நிகழ்ச்சிகளில் அவரை சந்தித்துள்ளேன். தற்போதுதான் முதல் முறையாக அவருடன் சேர்ந்து நடித்துள்ளேன். இந்த கதாபாத்திரத்தில் என்னால நடிக்க முடியுமா என்று கூட தோன்றியது. Dhanush இல்லாமல் என்னால இவ்வளவு நன்றாக நடித்திருக்க முடியாது. அவர் எனக்கு அவ்வளவு உதவி செய்துள்ளார். அவர் மீதுள்ள மரியாதை பல மடங்கு அதிகரித்து விட்டது. சண்டை காட்சி உள்ளிட்ட சில காட்சிகள் குறித்து படித்தபோது பயமாக இருந்தது. Dhanush தான் எனக்கு அதை நடித்து காட்டி தைரியம் அளித்தார். Dhanush சுயநலமில்லாத ஒரு நடிகர் என தெரிவித்திருக்கிறார். நான் படத்தில் தனுஷை பார்த்து சொல்லும் சில வசனங்களை கேட்டு அவரது ரசிகர்களுக்கு என் மீது வெறுப்பு ஏற்படாது என நம்புகிறேன். இதை அவரிடமே தெரிவித்துள்ளேன் என்கிறார் த்ரிஷா.